இது பாருங்கள், முக்கியமான டபுள் ரோடுங்க, பெரிய அகலமான ரோடு பாருங்கள், அருமையான அகலமான ரோடு. இந்த ரோட்லேருந்து பாருங்கள், இந்த ரோட்லேருந்து அப்படியே பாருங்கள், இதில் முப்பது அடி வழி இருக்குதுங்க. ரெண்டாவது கடை இருக்குது நம்ம காமிக்க போகிற பூமி. ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கராங்க. பாரு, இங்கேருந்து வண்டியில் போகிற பாருங்கள், ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. முக்கியமான தார் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். அப்படியே முப்பது அடி ரோடுங்குது. உள்ளே போகிறோம் பாருங்கள், ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஒரு நூறு மீட்ரு கூட வராதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது முப்பது அடி ரோடுங்குது. ரோட்டுடைய அளவு இது வரைக்கும் வரும் பாருங்கள், இது வரைக்குமே வரும். முப்பது அடி அகலமான ரோடு, எல்லா வண்டி வாகனமும் போகலாம். அருமையான ரோடுங்க பாருங்கள். ஒரு நூறு மீட்டர் தூரத்துலேயே அந்த ரெண்டே முக்கால் ஏக்கரா இருக்குது பாருங்கள். விலை அறுபத்தஞ்சி லட்ச ரூபா தான், விலையும் கம்மி பாருங்கள். பாருங்கள், முப்பது அடி ரோடு இது, எல்லா சௌகரியத்தோடு இருக்குது. ஒரு ரெண்டே முக்கால் ஏக்கருக்கு தான் போயிட்டுருக்குறோம். அதை காமிக்கிறேன், பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்கள், மெயின் ரோட்லேருந்து நூறு மீட்ரு தான் வரும், அதிகப்படியாக நூறு மீட்ரு, அதுக்கு மேலே வராது. இது வந்து முப்பது அடி ரோடுங்க, பொதுவானது. இதில் யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. போக்குவரத்துக்கு அருமையான இடங்க. வந்தாச்சு, நம்ம பார்க்க போகிற பூமி வந்தாச்சுங்க பாருங்கள். இதே தான் மொத்தமாக ரெண்டே முக்கால் ஏக்கராங்க. அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அந்த தென்னம்புள்ள வரைக்கும் போகும், தென்னம்புள்ள சேராதுங்க, தென்னம்புள்ள வரைக்கும் போகும் இந்த சைடு பாருங்கள். இது அந்த பக்கம் மரமெல்லாம் இருக்குது இல்லைங்க, அதெல்லாம் சேருங்க. அந்த மரத்துக்கு அந்த பக்கம் போகும். அங்கே ஒரு போரும் இருக்குது, இதுக்கு சேர்ந்தது ஒரு போரும் இருக்குது. மொத்தம் ரெண்டே முக்கால் ஏக்கராங்க இது. அப்படியே ஒரே ஸ்கொயராக வருங்க, எல்லா பர்பஸ்க்கும் ஆகும். அங்கே ஒரு போரும் இருக்குது, அதையும் பார்க்கலாங்க. வேணாலும் போரையும் காமிக்கிறேன் பாருங்கள். அருமையான இடங்க இது. ரெண்டே முக்கால் ஏக்கரா முப்பது அடி ரோட்டில் இருக்குது. தார் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம். தார் ரோட்டு வந்ததுக்கு பார்த்தீங்களா, நூறு அடி நூறு மீட்டர் தூரம் தான் வரும். ரெண்டே முக்கால் ஏக்கராங்க. அருமையாக ஒரு போர் இருக்குது இதில். இந்த மரமெல்லாம் தெரியுது இல்லைங்க, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு போர் இருக்குது. போரோடு உங்களுக்கு ரெண்டே முக்கால் ஏக்கரா. விலை வந்து ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சி லட்சம் தான். விலை சீப் அண்ட் பெஸ்ட்டு. அறுபத்தஞ்சி லட்சங்கிறது இன்றைக்கி ஒன்றும் விலை அதிகம் கிடையாது. பரவாயில்ல, தார் ரோடு பேஸ் பக்கத்துலேயே அவ்வளோ இந்த விலைக்கு கிடைக்கிறது பரவாயில்லைங்க. இன்றைக்கெல்லாம் விலையை வச்சு சொல்லிகிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த காடு உங்களுக்கு அறுபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு கிடைக்குது. அருமையான இடம், ரெண்டே முக்கால் ஏக்கராங்க, ஒரு போரோடு இருக்குது. அருமையான இடம் பாருங்கள்.
எந்த தப்பும் சொல்ல முடியாது. நல்ல இடங்க. முப்பது அடி மண் ரோடு இருக்குது. எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது போக்குவரத்துக்கு. தாராளமாக வாங்கலாம். ரெண்டு ஏக் ரெண்டே முக்கால் ஏக்கராங்க இது. அப்படியே ரெண்டே முக்கால் ஏக்கரா. ஒரு ஏக்கர் விலை அறுபத்தஞ்சி லட்ச ரூபா தான். பாருங்கள், மொத்தம் ரெண்டே முக்கால் ஏக்கர். அப்படியே இந்த மரமெல்லாம் தாண்டி போகுங்க. மொத்தம் ரெண்டே முக்கால் ஏக்கரா. பார்த்துட்டு சொல்லுங்கள். விலை விலை ரொம்ப கம்மி தான். அறுபத்தஞ்சி லட்ச ரூபா தான் ஒரு ஏக்கர் விலை. பார்த்துட்டு சொல்லுங்கள்.